Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய video T N P S C Group two two A இப்போ வரக்கூடிய தேர்வுக்காக நாம ஒரு புதிய நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் வந்து நம்ம பயிற்சி மையம் சார்பா வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றோம். நேரடி பயிற்சி வகுப்புகள் நம்மளுடைய அகாடமி சேலத்துல மட்டும் இருக்கு. நம்ம பயிற்சி மையத்துல நேரடியா வீக் டேஸ்லயும் வீக் எண்ட்ஸ்லயும் வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கு தனித்தனி வகுப்பா கிளாஸ் நடக்குது. ஸோ நேரடி பயிற்சி வகுப்பு வரணும்னு நினைக்கிறவங்க அகாடமிக்கு சேலம் டைரக்டா வந்து படிக்கலாம். என்னால பயிற்சி மையத்துக்கு வர முடியாது, ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கு, இல்ல சம் ரீசன் வர முடியலன்னா ஆன்லைன் வகுப்புகள் வீட்டுல இருந்தே நேரடி வகுப்புகள் எந்த அளவுக்கு எஃபர்ட்டா இருக்குமோ, ரொம்ப எஃபெக்டிவா இருக்குமோ அதே மாதிரி வீட்டுல இருந்தே நம்ம படிக்கலாம். அதுவும் உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்காக. நீங்க வேற எங்காவது ஜாப் போயிட்டு இருக்கலாம், இல்ல பர்சனல் ஃபேமிலி ஒர்க்ஸ் இருக்கலாம், கவர்மெண்ட் எக்ஸாம் போடணும் ஒரு பெரிய ஒரு ஆம்பிஷன்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி கேண்டிடேட்டுக்காக ரொம்ப சூப்பரா எக்ஸ் எப்படி சொல்றது எக்ஸ்க்ளூசிவா வந்து ஒரு online video classes plus Zoom class அப்படிங்கிற ஒரு மெத்தடை வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல இப்போ ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த கிளாஸ் பத்தி தான் நாம வந்து இந்த வீடியோல வந்து டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ லேட்டஸ்டா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சில வந்து group two preliminary level, main level இதுக்கான சிலபஸ்ல மெயின்ஸ்க்கு ஒரு அப்டேட்டட் சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு தான் இந்த சிலபஸ் வந்து அப்டேட் ஆகியிருக்கு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய லெவல் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி லெவல் மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்க போறோம். மெயின்ஸ் லெவல்ல வந்து ரொம்ப கவலைப்படுற அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயமோ ஒன்றும் புது புதுசா ஏதாவது ஒரு உள்ள விஷயம் இருக்கும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சில இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த சிலபஸை தான் நம்ம மாத்தி மாத்தி நமக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல ஒன்றும் பெரிய கஷ்டமானது இல்லை. ஸோ இது மெயின்ஸ் லெவல்ல வரும்போது நாம இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி லெவல்ல பாஸ் பண்ணால்தான் நம்ம மெயின்ஸ் லெவலுக்கே வர முடியும். ப்ரிலிமினரி லெவல்ல பாஸ் பண்றது அவ்வளவு ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அதுக்கும் நல்லா டீப்பா சப்ஜெக்ட் நாலேஜ் உருவாக்கிக்கணும், நிறைய படிக்கணும். ஸோ நம்ம மெயின்ஸ் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது அப்போ இன்டர்வியூ போஸ்டிங் போலாம், இல்ல நான் இன்டர்வியூ போஸ்டிங் போலாம் அப்படின்ற போது இந்த சிலபஸை நம்ம டீட்டெயிலா அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ப்ரிலிமினரி லெவல் தான். ப்ரிலிமினரி லெவல்ல நீங்க நல்ல ஸ்ட்ராங்கா படிச்சீங்கன்னா மெயின்ஸ் லெவல் ஒரு மேட்டரே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம பயிற்சி மையத்துல ப்ரிலிமினரி லெவல்லையும் மெயின்ஸ் லெவல்லையும் எக்ஸ்ட்ரானரியா கிளாஸ் நம்மளால நாம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர்ல நம்ம அகாடமியில நிறைய ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணி இப்போ ஸ்டில் டேட் இன்னைய வரைக்கும் கவுன்சிலிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் போய் ஆர்டர் வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் நான் வந்து இந்த வீடியோடைய கடைசியா போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி லெவலுக்கு நாம இப்போ வந்து பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். So group two interview post two and two ஏக்காக ஒரு புதிய பேட்சை வந்து இப்போ நாம ஓபன் பண்றோம். ரைட், இப்போ இந்த புதிய பேட்சஸ் வந்து நோட்டிபிகேஷன்ஸ் இப்போ எப்ப அறிவிக்க போறாங்க அப்படின்னா ஜஸ்ட் இன்னும் ஒரு முப்பது நாள் அப்படின்ற கேப் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு டேட் வந்து இந்த வீடியோ போடக்கூடிய டேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னா so next month twenty eight okay நாம வந்து நோட்டிபிகேஷன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மந்த் தான் நமக்கு டைமிங் இருக்கு. ஸோ எவ்வளவு போஸ்டிங் ஆனுவல் பிளானர்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணு ரெண்டாயிரத்தி முப்பது வீடியோஸ் மட்டும், சாரி ரெண்டாயிரத்தி முப்பது போஸ்டிங்ஸ் மட்டும் நம்ம வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அதிகபட்சமா நாலாயிரம் போஸ்டிங்ஸ் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நோட்டிபிகேஷன்ஸ் வந்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, எக்ஸாம்ஸ் வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலுல. ஸோ நைன்டி டேஸ் நமக்கு ஓரளவுக்கு இந்த இடத்துல ஒரு த்ரீ மந்த்ஸ் கேப்ல நைன்டி டேஸ் நமக்கு டைம் கிடைக்கும் மினிமம். ஒரு மேக்ஸிமம் ஒரு நைன்டி டூ டேஸ் நமக்கு டைம் கிடைக்கும். இன்னும் டேட்ல இருந்து எடுத்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு ஆறு நாள். ஸோ ஒரு அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி எட்டு நாள் தான் டைம் இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் ப்ரிலிமினரி லெவல்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது வந்து அப்ஜெக்டிவ் லெவல் தான். ஸோ இது வந்து நீங்க ஆன்லைன்லேயே நீங்க படிக்கிறது நல்லதுதான், டைரக்டாவும் படிக்கலாம். ஸோ அப்ஜெக்டிவ் டைப் பொறுத்த வரைக்கும் இப்போ நாம எடுக்கிறது இந்த ஆன்லைன் கிளாஸஸ் நாம எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ டைரக்ட் கிளாஸ் அகாடமியில் நடக்குது. ஆன்லைன் கிளாஸஸ் எப்படி கொடுக்குறோம்னா ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா ப்ரொவைட் பண்றோம். இப்போ நம்மளுடைய சப்ஜெக்ட்ஸ் லாங்குவேஜ் தமிழ், மேத்தமேட்டிக்ஸ், அப்புறம் ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டிக் ஆகிய அடுத்தது வந்து Tamil Nadu administration, Tamil Nadu culture. So இந்த மாதிரி மேத்தமேட்டிக்ஸ், ரீசனிங் ஆப்டிடியூட், ஐஎன்எம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ஒவ்வொரு யூனிட்லயா சிலபஸ்ல இருக்கிற ஆர்டர் வைஸா வீடியோ கிளாஸஸா நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்மளுடைய MOBILE APP வழியா உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்ட்ல கொடுத்துருவோம். ஸோ நம்ம சிலபஸ்ல இருக்க எல்லா டாபிக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த கிளாஸ்ல. அதுக்கான SAMPLE VIDEO'S இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறோம், நீங்க பாருங்க. ஸோ அப்படி ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் கொடுக்கும்போது நீங்க எந்த டைம் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம், ரிப்பீட்டடா நீங்க அந்த கிளாஸஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அந்த வீடியோ கிளாஸஸ்க்கு ஏற்ற மாதிரியே ஸ்டடி மெட்டீரியல் T N P S C உடைய சிலபஸ் பிரகாரம் ரொம்ப சூப்பரா ஒரு ஸ்டடி மெட்டீரியல் எல்லா யூனிட்ஸ்க்குமே நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த அதுல பதினஞ்சு புக்ஸ் வரைக்குமே உங்களுக்கு இண்டிவிஜுவலா வரும். அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உடைய சாம்பிள்ஸும் இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை நீங்க பாருங்க. அதே மாதிரி டெஸ்ட் ஒவ்வொரு டாபிக் வைஸா டாப் ஒரு இப்போ ஒரு சப்ஜெக்ட் இப்போ தமிழ் எடுத்துக்கோங்க அப்படின்னா தமிழ்ல வந்து இலக்கணம், இலக்கியம் இதெல்லாம் தனித்தனி டாபிக் வைஸா வீடியோ கிளாஸ் போகும். அந்த டாபிக் வைஸா டெஸ்ட் போகும். அது இல்லாம ஸ்டாண்டர்ட் வைஸாவும் டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருபத்தி ஓராயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்து ரெகுலர் டெஸ்ட் கொடுக்குறோம். இது இல்லாம நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த நோட்டிபிகேஷன்ஸ் ஓபன் பண்ண உடனே ஜூம் கிளாஸஸ் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய பகுதியில இருந்து நாம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைம் வந்து ஜூம்ல டிஸ்கஷன் வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த இடத்துல உங்க டவுட் கிளாரிபிகேஷன்ஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாம உங்களுக்கு நிறைய மோட்டிவேஷன்ஸ் கிளாஸஸும் வந்து ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த மெத்தட்ல நாம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த டூ டூ ஏக்காக தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுலயுமே நம்ம வந்து அந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். சோ இது வந்து ரொம்ப சூப்பரா வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகே, இப்போ இந்த குரூப் டூ பிரிலிமினரிக்கும் group two mains, interview post, நான் இன்டர்வியூ போஸ்ட், இதை தான் நம்ம இப்போ மெயினா பார்க்க போறோம். இதை நீங்க பிரிலிமினரிக்கு நல்லா தயார் பண்ணாவே மெயின்ஸ் ஒர்க்ல seventy percent of work completed. அதே மாதிரி குரூப் ஒன்னா இருந்தாலும் சரி, இல்ல குரூப் ஒர்க் ஃபோரா இருந்தாலும் சரி, நீங்க ஈஸியா அந்த ஃபர்ஸ்ட் லெவல் கிளியர் பண்ண முடியும். மெயின்ஸ்க்கு சூப்பரா போக முடியும். ஏன்னா இப்ப குரூப் டூ மெயின்ஸ் உடைய சிலபஸ் இப்போ புதுசா விட்டுருக்க இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கெல்லாம் குரூப் ஒன்ல இருந்து பாதி சிலபஸ் எடுத்து போட்டிருக்காங்க. சோ அப்போ இந்த குரூப் ஒன் பிரிலிமினரி லெவல்லையும் அது பேசிக் எல்லாமே கவர் ஆகுறதுனால ஈஸியா இந்த வருஷம் உங்களால ஒரு போஸ்டிங்ஸ் வாங்க முடியும். ரைட்டா? இப்போ இந்த குரூப் டூ பிரிலிமினரி லெவலுக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம நீங்க படிக்கலாம், நேரடியாகவும் வரலாம். இப்போ இன்டர்வியூ போஸ்ட் அடுத்த லெவல் மெயின்ஸ் வரும்பொழுது கண்டிப்பா இது எக்ஸாம் எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டைப், ரிட்டன் டைப்ல இருக்கிறதுனால நீங்க நேரடி கிளாஸஸ் விட ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்காது. ஸோ ஆன்லைன் கிளாஸை விட நீங்க நேரடி கிளாஸ் வர்றது பெட்டர். அடுத்தது அதே நீங்க நான் இன்டர்வியூ சூஸ் பண்ணும் பொழுது இதுவும் அப்ஜெக்டிவ் டைப். ஆனா அப்ஜெக்டிவ் டைப்பா இருந்தா என்ன, டிகிரி லெவல் எல்லாம் பிராக்டிஸ் பண்றதுனால டைரக்ட் கிளாஸ். சோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பிரிலிமினரிக்கு மட்டும் இப்போ ஆன்லைன் கிளாஸ் சூஸ் பண்ணலாம். மெயின்ஸ் அடுத்த லெவல் வரும்போது நம்ம டைரக்ட் கிளாஸ் வரது பெட்டர். ஏன்னா டெஸ்ட் வைக்கணும், டைரக்ட் டிஸ்கஷன் பண்ணணும், நிறைய ஒர்க் அதுக்கு இருக்கு. ஏன்னா அது பெரிய லெவல். அப்போ அந்த பிரிலிமினரி லெவலுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இதுக்கான நம்ம இன்ஸ்டியூட்ல சூப்பரான கிளாஸஸ் வந்து ஓப்பன் ஆகுது. அடுத்தது ரிசல்ட் சார், ஃபியூச்சர் விஷன்ல என்ன சார் ரிசல்ட் அப்படின்னா, நான் உங்களுக்கு இந்த வீடியோக்கு அடுத்தடுத்த ஸ்லைட்ல இன்னை டேட் வரைக்கும் பாஸ் பண்ணி பிளேஸ்மெண்ட் ஆன ஸ்டூடெண்டோடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அப்டேட் பண்றேன். அதுவும் இந்த வீடியோஸ்ல நீங்க பாருங்க. ஓகே, இந்த கோர்ஸ் எவ்வளவு நாளைக்கு சார் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, எக்ஸாம் முடியிற வரைக்கும், இந்த குரூப் டூ முடியிற வரைக்கும் இந்த கோர்சஸ் கொடுக்குறோம், லேட்டஸ்ட் இருக்கக்கூடிய சிலபஸ் பிரகாரம். சப்போஸ் இல்லைங்க சார், நான் அகாடமிலே வந்து இப்பயோ இல்ல ஃபியூச்சர்லயோ படிக்கிறதா இருந்தா நம்ம கிட்டே ஹாஸ்டல் நம்ம இருக்கோம், இருக்கிறதுல லோயஸ்ட் ஃபீஸ் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஓகே, நம்ம அகாடமில இருக்கிறதே ரொம்ப lowest fees. Sample video class நீங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பார்க்கலாம். சாம்பிள் டெஸ்ட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். அதுல போனீங்கன்னா டெய்லி நிறைய மாடல் டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட் கொடுப்போம். நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அதில் நீங்க பார்க்க முடியும். ஓகே, நம்மளுடைய ரிசல்ட் நீங்க பாருங்க. சோ இந்த நியூ பேட்சஸ் வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்றோம். அடுத்த ஒரு நைன்டி டேஸ் சூப்பரா கொண்டு போனோம்னா இந்த group two preliminary exam pass பண்ண முடியும். சோ இதுல வேற எந்த டவுட் இருந்தாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க. எனக்கு கால் பண்ணுங்க. கிளாரிபிகேஷன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சோ குரூப் டூ எக்ஸாம்ஸ்ல லாஸ்ட் இயர் நம்ம அகாடமி நிறைய ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு. Interview post, நான் இன்டர்வியூ போஸ்ட். சேலத்துல நம்ம அகாடமி ஒரே ஒரு ஊர்ல மட்டும்தான் இருக்கு. சேலத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு ஊர்ல கிளாஸ் இருக்கக்கூடிய ஒரு அகாடமில ஹையஸ்ட் ரிசல்ட் நாம வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம் வித் எவிடன்ஸோட. Group one, group two, group four, TET, T R B எல்லா எக்ஸாம்லயும் ஃபியூச்சர் விஷன்ஸ் வந்து நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கு. நீங்க பார்க்கலாம். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். Wish you all the best student. Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.